அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய திருப்புகழ் பாடல்தான். சினத்தவர் முடிக்கும் என்ற திருப்புகழ் பாடலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருப்புகழ் படிப்பதால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று அருணகிரிநாதர் நிறைய சொல்லியிருக்கிறார். திருப்புகழில் எல்லா பிரச்சனைக்கான தீர்வுமே இருக்கிறது. நமக்கு ஆபத்து வந்தாலும் அந்த திருப்புகழே நமக்கு காவலாகும் என்று இந்த திருப்புகழ் பாடலில் உணர்த்துகிறார். திருப்புகழின் ஆற்றலையும் பெருமையையும் இந்த சம்பவத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அருணகிரிநாதர் அடியார்களோடு திருத்தணிகை மலையில் திருப்புகழ் பாடலை தாளம் போட்டு பாடிக்கொண்டு சென்றார். அடியார்களும் அவரோடு பாடிக்கொண்டு சென்றார்கள். இப்படி இவர்கள் சத்தம் போட்டு பாடிக்கொண்டு வருவதை அந்த மலையில் அமர்ந்திருந்த சில நபர்கள் பார்த்தார்கள். அவர்கள் பரிகாசமாக வேடிக்கையாக பார்த்து சிரித்தார்கள். இதை பார்த்த அருணகிரிநாதருக்கு கோபமும் வருத்தமும் ஏற்பட அவர் முருகனை பார்த்து, முருகா, நான் திருப்புகழ் பாடி உன்னை துதிக்கிறேன், இவர்கள் ஏளனம் செய்கிறார்களே என்று இந்த திருப்புகழ் பாடலை பாடினார். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் என்ற இந்த திருப்புகழ் பாடலை பாடினார். அப்பொழுது அந்த பாடலிலே அவர் என்ன சொல்லி பாடுகிறார் என்றால், முருகன் அடியார்களை அவமானப்படுத்துபவர்களை இந்த திருப்புகழே நெருப்பாக எரிக்கும் என்று பாடிய உடனே கேவலமாக சிரித்தவர்கள் நெருப்பில் எரிந்து சாம்பலானார்கள். அப்பொழுது சுற்றி இருந்தவர்களெல்லாம் அருணகிரிநாதரை பார்த்து, சாமி மன்னித்து விடுங்கள், தெரியாமல் செய்து விட்டார்கள் என்று கொஞ்சம் பரிதாபப்பட்டு அருணகிரிநாதரிடம் சொல்லவும், மீண்டும் அடுத்த வரிகளை அருணகிரிநாத சுவாமிகள் பாடினார். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் என்று. அவர்கள் பழையபடி உயிரோடு வரவேண்டும் என்று நினைத்து அருணகிரிநாதர் பாடவும் சாம்பலானவர்கள் உயிர் பெற்று எழுந்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. நினைத்ததையும் தரவல்லதாம் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை யாரெல்லாம் படிக்க வேண்டும் என்றால், நம்மோடு உறவாடி நம்மை கெடுப்பவர்கள், நம்மை நாலு பேருக்கு முன்னால் கேலி பேசுபவர்கள், நாம் எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போனால் கூட நம்மை எதிரியாகவே வைத்து கொண்டு பார்ப்பவர்கள், நம்மை பற்றி அடுத்தவர்களிடமே புறம் பேசுபவர்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் கட்டாயம் இந்த திருப்புகழை படிக்க வேண்டும். இந்த திருப்புகழ் படிக்க படிக்க நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். நம் ஐயனே பார்த்து கொள்வான். இந்த திருப்புகழே அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும். இப்பொழுது இந்த பாடலில் அருணகிரிநாதர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று பார்ப்போம். இப்பொழுது பாடலை பார்ப்போம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கு சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் சினத்தவர் முடிக்கும். முருகன் அடியார்களை யாரெல்லாம் கோபத்தோடு பார்க்கிறார்களோ அவர்களது தலைக்கும், முருக பக்தர்களை பகைப்பவர்களது அவர்களை மட்டுமல்லாமல் அவர்களது குடும்பத்திற்கும், முருகனின் அடியாரை கொன்றவர்களுடைய உயிருக்கும், முருகன் அடியார்களை கோபிப்பவர்களுக்கும் பழிப்பவர்களுக்கும் இந்த திருப்புகழே நெருப்பாக மாறி அவர்களை எரித்துவிடும் என்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும். அடியார்களாகிய நாம் நினைத்ததும் நாம் நினைத்ததை நமக்கு தரவல்லதும் கேட்பவர்களுடைய மனதையும் உருக்கக்கூடிய இந்த திருப்புகழ் பாடினால் மீண்டும் தாய் வயிற்றில் பிறக்காமல் முருகனிடமே மோட்சகதி அடையலாம் என்கிறார் சுவாமிகள். எல்லா பெருமையும் நிறைந்த இந்த திருப்புகழ் பாடும் பணியை எனக்கு அருள்வாய் என்று அருணகிரிநாத சுவாமிகள் முருகனிடத்திலே பாடுகிறார். மேலே பாடலை பார்ப்போம். தனத்தன தனத்தம் திமி திமி திமித்திம் தகு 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 தன் தன பேரி தடுட்டுடு டுடுட்டென் டெனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே.
தன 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 என்று உடுக்கை சத்தத்தோடு பேரிகைகள் முழங்க கோபத்தோடு போருக்கு வந்த சூரர்களுடைய கோபத்தையும் மலை போல குவிந்து கிடந்த இறந்த சூரர்களுடைய உடல் குவியல்களையும் முருகப்பெருமான் ஒரு புன்னகையோடு பார்த்தார். அந்த புன்னகை, அந்த புன்சிரிப்பில் எழுந்த அனற்பொறி சூரர்களுடைய கோபத்தையும் மலை போல கிடந்த பிணக்குவியல்களையும் சுட்டு எரித்து சாம்பலாக்கியது. இதைத்தான் அருணகிரிநாதர் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா என்கிறார். ஒளிமிக்க வேலை தாங்கிய வேலனே, தினைப்பயிர் விளையும் மலைக்குறவள்ளியை மார்போடு அணைத்து இன்புற்று உயர்ந்தோர் வணங்கும் திருத்தணியில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று பாடுகிறார் அருணகிரிநாத சுவாமிகள். பிரச்சனை உள்ளவர்களெல்லாம் இந்த திருப்புகழை கட்டாயம் படிக்க வேண்டும். திருப்புகழை பாடுவோம், ஐயனின் திருவருளை பெறுவோம். நன்றி.